ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா மீன் அடிக்க வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா பள்ளம் எடுத்துருக்காங்க. குளத்துல ஃபுல்லாக மீன் இருக்குது. அந்த பள்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன் தண்ணி குளத்துல பழைய தண்ணி குளத்துலேருந்து வெட்டி விட்டு போகிறோம். அது போய் இந்த பள்ளத்துல வந்து மீன் எல்லாம் நிற்கும். இன்றைக்கி வந்து வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து கணேசன் வந்துருக்கு பாருங்க. வலையில் கல்லுக்குட்டி வலை எடுத்து வந்திருக்கான்.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கல்லுக்குட்டி அப்புறம் வலை.
இன்றைக்கி வந்து வீடியோ பண்ண போகிறோம். நீ வீடியோ வந்து வேற அளவுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மீன் வெட்டி
நம்ம போய் அதை வந்து சைடில் பள்ளம் இருக்குல்ல, அந்த பள்ளம் தோண்டியிருக்காங்க. அதில் தண்ணியை கண்டு விட்டோம்னா நிறைய தண்ணி அதில் தேங்கிடும். தண்ணி கம்மியாகிடும், நம்ம வலை போட்டு இஷ்டக்கலாம். வாங்க போய் பார்க்கலாம்.
இனி இப்போ போகிறோம். எப்படி அந்த ஐடியா எனக்கு காமி பண்ணி நீ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற வீடியோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் கணேஷ் போயிட்டுருக்கான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து அந்த குட்டை, இந்த குட்டை குளம்னு சொல்லுவாங்க. குட்டை வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் எடுத்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மண்ணில் எடுத்திருக்காங்க இதுக்காக, ஊரில் வந்து ரோடுக்காக. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, மேலே இருக்குது தெரியுமா கணேஷ் இருக்கிறான் தெரியுமா, அது வந்து குட்டை. அந்த குட்டையில் இருக்கிற தண்ணி எடுத்து இந்த பள்ளத்தில் விட்டு போகிறோம் பாருங்கள். இந்த பள்ளத்தை விட்டா அது மொத்த தண்ணி வெடிஞ்சிச்சுன்னா உடனே வந்து மீனை வந்து ஈஸியாக நாங்கள் பிடிச்சிடுவோம். இப்போ ஆல்ரெடி எடுத்து விட்டுருக்கான் அவன் கணேஷ். இப்போ மறுபடியும் எடுக்க போகிறான் பாருங்களேன். எடுக்க போகிறான், உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஆல்ரெடி ஒரு இடத்த எடுத்து விட்டு வச்சிருக்கான். இப்போ மறுபடியும் எடுக்க போகிறான். எடுத்த உடனே மொத்த தண்ணி போயிடும். தண்ணி போனோடனே இந்த குட்டையெல்லாம் ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா பாருங்கள், நல்லா வெட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மேல் தண்ணி கீழே வந்து எடுத்து விட்டுடணும். எடுத்து விட்டா வேறு லெவலில் இருக்குங்க. ஆல்ரெடி போயிட்டுருக்கு பாருங்கள் கொஞ்சம் தண்ணி பாருங்க. கொஞ்ச நேரம் நாங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெடிச்சிடணும்னு நினைக்கிறேன் தண்ணியை. இப்போது வெட்டி விட போகிறான் பாருங்கள். செமையாக வெட்டுறானுங்களா. வெட்டோடனே இந்த தண்ணி மட்டும் இறங்கிட்டோடனே நம்ம இது பண்ணுறோம். வாங்க ஈஸியாக பண்ண போகிறோம் பாருங்கள். பாருங்க, இது பெரிய குளம், குட்டியான தண்ணி இருக்கிறதுனால இது பண்ண முடியல. அதனால் வந்து வெட்டி விட்டு உடனே பண்ண போகிறோங்க. வேறு லெவல் ஐடியாங்க இது, பழைய காலத்து டெக்னிக் இது. வலை வந்து ரெடியாக இருக்குது நம்மக்கிட்ட. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வந்து உட்காந்துட்டு இருக்காப்புல, வெயிட்டிங். மாமா வந்து உட்காந்துருக்காரு. மாமா வந்து ஹெல்ப் பண்ணுவார் கொஞ்சம். ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கான் பாருங்க. இப்போ இது பண்ண போகிறோம். மொத்தம் தண்ணி வெட்டி விட்டோன்னா கரெக்டாக இருக்கும். நடு வெயிலுங்க, ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா இந்த மண் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க, பாரு இது. அதனால் வெட்டி விட்டு வெயிட் பண்ண போகிறோம். பாருங்களேன், கொஞ்சம் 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 வெட்டிடுச்சுங்க, வந்துடுச்சு தண்ணி. இன்னும் கொஞ்சம் நேரம் வெட்டி வருங்க. மீன் அடிக்க உங்களுக்கு தெரியுதுங்களா? இது என்னென்ன மீனுக்குன்னு தெரியாது. விரால், குறவா, ஜிலேபி எல்லா மீன் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து வேட்டை வந்து வெறித்தனமாக இருக்க போதுங்க. ஆனால் கொஞ்சம் டைம் தான் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எடுத்து விட்டாங்க, தண்ணி வருதுங்க பாருங்கள். வாவ். ஏன்னா இப்போ நிறைய பள்ளம் எடுத்துட்டா மொத்தமே வந்துடும். ஏன்னா அது ஃபுல்லாக பாருங்களேன், வந்து இடம் வந்து நிறைய இருக்குது. அது ஃபுல்லாக போய் ரொம்பிச்சுன்னா ஃபுல்லாகவே இதுவாகிடும் பாருங்கள். சூப்பராக வேலை செஞ்சிட்ருக்காங்க கணேஷ். குட்டை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது ஆழம். அப்புறம் தண்ணி எப்படி வருது பாருங்கள்.
சூப்பர், நல்லா வெட்டிட்டாங்க. தண்ணி வந்து பயணம் வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா வெட்டி விடு, ஆழப்படுத்து. இதுக்கப்புறம் ஆழப்படுத்து தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆழம் எடுத்துட்டான் கணேஷ், செம்மையாக இருக்குது. இதில் மீன் பிடிக்கிறது ரொம்ப அருமையாக இருக்குங்க. வலை நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது பாருங்களேன். தண்ணி நம்ம மேலே அடிக்குதுங்க.
இந்த மாதிரி ஊறிட்டுனா கொஞ்சம் தண்ணி தண்ணி.
இங்கே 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 வெட்டி விடு, இங்கே வெட்டி விடு, இங்கே வெட்டி விட்றா, இதை வெட்டி விட்றா.
ஊறட்டும் ஊறட்டும் ஊறட்டும். இது வாட்டி சொல்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வெட்டி விட்டுறான். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். ஃபுல் தண்ணி வெடினுங்க. வேற ஒரு இடத்த போய் எடுக்க போகிறான் காவா. ஏன்னா ஒரு 2-3 இடத்த எடுத்தால் தான் ஈஸியாக வெடியுங்க தண்ணி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எடுத்துகிட்டு இருக்கான். ஏன்னா 2-3 இடத்துல எடுக்க சொல்கிறது வந்து நம்மளுக்கு ஈஸியாக வந்து இதுவாகும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மீன் பிடிக்க வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது மீன் பிடிக்கிற டெக்னாலஜி இது. இந்த மேலே இருக்கிற குட்டையிலேருந்து கீழே மொத்தத்தையும் இறக்கிட்டு வந்து மொத்த மீன் கீழே வந்துடும். தண்ணி வடிஞ்ச உடனே மொத்த மீன் மேலே இருக்கும், நாங்கள் பிடிச்சிக்கோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க கணேஷ். கல்குடி வச்சுட்டு பாருங்க எப்படி வருது பாருங்களேன். ஆல்ரெடி இங்கே ஒரு இடத்துல பண்ணிட்டு போயிருக்கான். அதுவும் வந்து வேறு லெவலில் வந்துருக்கு பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், செம்மையாக வந்துருக்கு தண்ணி பாருங்களேன், சூப்பராக வந்துட்டு இருக்கு. வேறு லெவலில் வந்துட்டு இருக்குங்க. மாமா அவர் எங்களுக்கு ஐடியா கொடுத்துட்டு இருக்காரு. எங்கள் மாமாவுக்கு நிறையா தெரியும். மாமா இன்றைக்கி ரோடு வேலைக்கு லீவ் போட்டு கூட எங்களுக்காக வந்திருக்காரு. எங்கள் மாமா அவர் வெறித்தனமாக பண்ணிட்டு இருக்காப்புல. எடுத்துகிட்டு இருக்கான். இன்னும் இப்போ மூணாவது இடத்த காவா வெட்டி எடுக்கிறாங்க. 1 2 3ங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வன் வந்திருக்கான். தமிழ்ச்செல்வன் கணேஷ் வந்து பெரிய பள்ளம் நோட போகிறானுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பெரிய பள்ளம் போட்டு இது பண்ணுறாங்க. எங்க நடுவில் ஒன்றுங்கடா, இங்கே நோட போகிறானுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கடப்பாரை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்கா. இப்போ நோட போகிறாங்க பாருங்க, போயிட்டுருக்கு. இப்போ வந்து கட்டி என்ன பண்ணுவாங்கன்னா 2 இடத்துல எடுத்துகிட்டு இது பண்ணுவானுங்க. பெரிய பள்ளங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நோண்டிட்டு இருக்கானுங்க கணேஷ். வேறு வேறு லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெய்யானுன்றான். பெரிய பள்ளம், பெரிய பள்ளம் போட்டு இது வந்து மொத்த தண்ணி வடிது வாய்ப்பு இருக்குது. வலையை பிரித்து வச்சுக்கோ. ஏன்னா இது மாதிரி நோண்டிட்டு பக்கத்தில் வலையை வச்சுருவானுங்க. அப்படியே இப்போ பள்ளம் பெருசாக எடுத்துக்கலாம்டா.
தமிழ் செல்வன் நோண்டிட்டு இருக்காங்க. ஏய், ரொம்ப அகலம் வேணாம்டா, வலை வைக்க முடியாது.
வலை அம்மா பேசிக்கிட்டு வலை வைக்க முடியாது.
வேற லெவலில் போயிட்டு இருக்கானுங்க. தமிழ் செல்வன் வெறித்தனமாக பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் தமிழா இதே ஆயப்பத்துக்கு அது போதும், அகலம் போதும். அகலப்படுத்திக்கோ, ஆழப்படுத்திக்கோ, அப்போ தான் வலைய வச்சிடலாம், சீக்கிரம் வெடியும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய காலத்து டெக்னிக்குங்க. இந்த யூஸ் பண்ணுவாங்க எங்களுடைய முன்னோர்கள்லாம், அதை நாங்களும் யூஸ் பண்ணுறோம். இன்றைக்கி மீன் பிடிச்சி காமிக்க பாருங்க. இந்த குட்டை போல் எவ்வளோ மீன் தான் இருக்குது, என்னென்ன மீன் இருக்குன்னு தெரியல, ஆனால் எல்லா வகையும் மீன் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம வலையை கட்டிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப நேரம் வெடியும், இன்னைக்கு ஃபுல்லாக கூட வெடியும். அதனால் சீக்கிரம் பெரிய பள்ளம் விட்டா ஈஸியாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ தண்ணி வருது பாருங்களேன். வலை வலை வச்சிருக்கிற.
அந்த வலையா கொசு வலையா?
கொசுவில் வையே. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நிறைய தண்ணி வருது. வலை வச்சே ஆகணும் சீக்கிரம். தம்பிச்சுலா வலை வச்சு தம்பிச்சுலா, ஏன்னா மொத்தம் கொஞ்ச நேரம் தண்ணி வச்சுடுவேன்.
மொத்த மீன் போச்சு, மொத்த மீன் போச்சு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து வச்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், ஜிலேபி மீன் தானே அது. கல் வச்சுட்டா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வலை வச்சுட்டு இருக்கானுங்க. இந்த டைமில் வலை வச்சுட்டோமா நம்ம தண்ணி கம்மியாக போவோம், மீன் மாட்டிட்டோம் வரைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி வலை கட்டிட்டாங்கண்ணா பசங்க. வச்சு மொத்த தண்ணி போயிடுச்சுன்னா இதுவாகுங்க. பார்த்தீங்களா? ஏய், அவ்வளோ பிரச்சனை வேணா, தண்ணி போகாதுடா, உடச்சிக்கோ எல்லாம். ஃப்ரெண்ட்ஸ் இது மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் ஒரு 1 ஹவர் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ண உடனே மீனெல்லாம் வரது வாய்ப்பு இருக்குது அதிகம் அதிகம். உடனே அதை போய் மீன் பிடிச்சி காமிக்கிறோம். இன்றைக்கி வந்து இந்த மீன் வேட்டை வந்து வேறு லெவலில் இருக்க போதுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போயிட்டு இருக்கு பாருங்களேன். தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்க. தண்ணியெல்லாம் போயிட்டுருக்கு நிறைய பாருங்களேன். ஏ ஃபுல்லாக போக மாட்டா தண்ணி, ஃபுல்லாக வெடிமா வடிச்சிருப்பா பாருங்க.
தண்ணியெல்லாம் வெடிஞ்சிட்டு இருக்குங்க. அது வந்து பாருங்கள், மேலேருந்து கீழே வந்துட்டு இருக்கு. எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மீன் வந்து இழுக்க போகிறானுங்க. ஏன்னா தண்ணி வடிகிற மாதிரி தெரியல, இழுக்க போகிறானுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கணேஷ் ரங்கம் இறங்கிட்டானுங்க களத்தில். ஏய் இல்லை சேர்றா, பார்த்து பார்த்து போயிட்டு இருக்கானுங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து பார்த்துட்டு எவ்வளோ மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
ரொம்ப தண்ணி ரேட் இதுல
எதுல ரொம்ப வராது வராது. இங்கே தானே பள்ளம், அங்கே மோட்டு போட்டு தான் இருக்குது.
ஏ நம்ம சத்தம் கேக்குறா, சத்தம் கேக்குறா.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கானுங்க. பார்த்தா மீன் கிடைக்கும். ஏய் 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 தமிழ்ச்செல்வா, அங்கே மடக்கு மடக்கு, இங்கே பெரிய மீன். சத்தியமாடா
சரி சரி சரி.
விக்கே, பெரிய மீன் விக்கி காலில் பணங்கொட்டையா?
ஏ தூடா தூடா தூடா. ஏ ஏய் பாருடா பணம் ஓட்டுற.
ஒரே ஒரு வெள்ளை ஜிலேபி வச்சிருக்கீங்க.
ஏ வெள்ளை ஜிலேபியில் கண்டடா இது, எடுத்து எடுத்து போட்டு வெளியே.
ஜிலேபி.
ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்க, தூக்க தூக்க.
ஐயோ சத்தியமா மீன், சத்தியமா யார் மேல சத்தியம் பண்றேன். ஏய் ஏய் சத்தியமா
வீடா வீடா.
வீடா ரங்க சத்தியமாடா டேய். டேய் நிஜமா.
ஏய் பெரிய மீன் இருக்குதுடா பாவி.
ஏய் இதுல வந்து இந்த மீன் இதுன்னு நினைக்கிறேன், வவா மீன்.
ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்க, மீன் வந்து அடி போடுற அடி போடுற அடி போடுறேன். ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்க போயிட்டு இருக்கானுங்க. அந்த மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா பெரிய மீன் அடிக்குதுங்க, டப்ப டப்ப டப்புன்னு. என் காலையே மாட்டிச்சு. மீனே இல்லைங்க. இன்னும் கொஞ்சம் வெடி தண்ணி வெடி வெடி பார்த்துட்ருப்போம். ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரங்கனம் வந்து தமிழ்ச்செல்வன், இப்போ தமிழ்ச்செல்வன் மேலே போயிட்டு இருக்கான். எல்லாரும் கலக்கிட்டு இருக்கானுங்க. கலக்கினா மீன் எகுருன்னு சொல்லிட்டு கலக்கிறாங்க. அந்த மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். கணேஷ் இறங்கிட்டான் களத்தில். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், எது கிடைக்குதுன்னு பார்க்கலாம். கலக்கணம் வந்துருமா? ஆ கலக்கணம் வருமா?
என்ன காலைல என்ன படுதுன்னு பாக்குறான்.
அனக்குதுடா மீன். பாருங்க தேடிட்டு இருக்காங்க, மீனே கிடைக்கல. பார்க்கலாம். ஏய் ரங்கா, அந்த அந்த மூலையில் போய் பார்க்கண்டா. அப்புறா
எகிரும் போது மேலே இப்போ
ஏய் கண்டகோசம் வந்து பாரா. கணேச கண்டகோசம் பண்ணல. ஏய் கண்டகோசம் பண்ண கூடாது. டேய் கீழே கணேஷ் கணேஷ் போடி. ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்கள், போய் எடுத்துகிட்டு இருக்கானுங்க. ஏதாச்சும் ஒரு கண்டகோசம் மாடு தான் பார்க்கலாம். ஆனால் மீனே இல்லைன்னு நினைக்கிறீங்க, ஃபுல்லாக ரொம்பி போச்சு. என்ன பண்ணுறது தெரியல, ஃபெரியர் முடிஞ்சு போச்சு என்னன்னு தெரியல. பார்க்கலாமே. காமினா மீன் அதே காமினா காமிடா காமி.
திரு குலா கண்டது திரு.
இப்படி மேலே தூக்கணும், மேலே தூக்கணும், இப்படி தூக்கணும், இப்படி தூக்கணும். கொட்டுது. ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்களேன், பிடிச்சானுங்க. கம்மியான மீன் தாங்க மாட்டியிருக்கு. குள்ளா கண்டு தான் இருக்குது. ஐயோ, வெறும் பனங்கொட்டை மீன் தாங்க இது. பனங்கொட்டை மீன் சொல்லுவாங்க எங்கள் ஊரில். பாருங்களேன், இதாங்க இருக்கே. அடா பாவீங்களா, போ. இந்த மீன் தாங்க கிடச்சிருக்கு. போ கண்டிப்பா. உண்மையே பசங்க டயர்ட் ஆயிடுறானுங்க. ஏய் ஆனால் காந்தி காலில் ஒன்று தட்டிச்சுடா பெருசா. ஒன்னே ஒன்று தட்டிச்சு என் காலில். ஆண்டா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன். ஆ போய் தான் இது ஊரை அப்படியே ஊரை ஊருண்டா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கானுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒரு பெரிய மீன் மாடிச்சுன்றான், பார்க்கலாம் ஏதாவது கிடைக்குதான்னு. அந்த ஒரு மீன் அங்கே தானே சுற்றிட்டு வருது. ஏய் பெரிய கண்டியா? அதையாவது பிடுங்கடா பாவி வீடியோவுக்கு. நான் தான் சொன்னேன் விக்கி, அந்த ஒரு கணக்குதுடா. ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, போயிட்டு இருக்கானுங்க. பெரிய ஒரு கண்டை ஒன்று இருக்குங்க. எதுடா ஃப்ரெண்ட்ஸ் பெரிய கண்? ஆ தூக்கி தூக்கி பாரு, இதா பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், பெரிய கண்டை தான் ஒன்று ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பெரிய கண்டம் பட்டா போதுமே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி சுத்தமாக வெடியில். வலையை நிறைய இழுத்து தான் பார்த்தோம். இழுத்து பார்த்தா சுத்தமாக மீனே பிடிக்க முடியல. ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மீனே கிடைக்கலங்க, சுத்தமாக காலிங்க. இப்போ தண்ணி வடிச்சு வெடிக்க முடியல, வெறும் மீனே காணும் இந்த குட்டியில். ரொம்ப ட்ரை பண்ணோம். நெக்ஸ்ட் வீடியோ நல்ல வீடியோ நாங்கள் தரோம் ஃப்ரெண்ட்ஸ். கோச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.